கர்த்தர் நல்லவர். இன்றைய வேதவசனம் சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. இன்றைய நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தை, உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம் உண்டு. இந்த வலது, இதை நான் படிக்கும்போது நான் எப்போவுமே நினைப்பேன், வலது பாரிசத்தில் இப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு யோசிக்கும்போது தான் ஒரு வசனம் இருக்குது. எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு, நமக்காக ஏசப்பா சிலுவையில் மரிக்கும்போது, அந்த ஜீவனை ஒப்பு கொடுக்கும்போது அவர் சந்தோஷமாக தான் இருந்திருக்காரு. அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். ஏசப்பா தான் வலது பாரிசத்தில் இருக்கிறாரு. நம்மளுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தினுடைய அடித்தளமே ஏசப்பா தான். ஏசப்பாவை நம்மளுடைய வாழ்க்கையில் அனுமதிக்கும் போது, நம்மளுடைய இருதயத்தில் அவருக்கு இடம் கொடுக்கும்போது, நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி பிரச்சனைகள் கூட மாறி பேரின்பம், ஒரு பெரிய சந்தோஷத்துக்குள்ளே நாம் கடந்து போவோம். ஏன்னா அவர் சொல்லியிருக்கிறாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன். அதனால நம்மளுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்திற்கும் அடித்தளம் ஏசப்பா தான். அதனால தான் அவர் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அதனால தான் வசனம் சங்கீதத்தில் தாவீதினுடைய விண்ணப்பத்தில் சொல்லியிருப்பார், உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம் உண்டு. ஏசப்பாவை என்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றிலையும் அவர் ஆளுகை செய்கிறதுக்கு விட்டு கொடுக்குறோமோ, அவர் நடத்துறதுக்கு நாம் என்னைக்கு ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அவருடைய கரத்தில் கொடுக்குறோமோ, அன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் நித்திய பேரின்பம் இருக்கும்.